ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே rhema evanjalikal mission ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். ஒரு முறை ஒரு வாலிபர் கூட்டத்தில் நான் பேசி கொண்டிருந்த பொழுது இன்டர்வல் சமயத்தில் வாலிப பிள்ளைகள் ரெண்டு மூணு பேர் வந்து ஒரு ஆலோசனை என்னிடத்தில் கேட்டார்கள். அதில் ஒரு பிள்ளை பேசாமல் நின்று கொண்டிருந்தாள், மற்ற பிள்ளைகள் என்னோடு பேசி கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இவ ரொம்ப பயப்படுறா, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து ரொம்ப பயப்படுறா, ஆனால் நீங்கள் இவளுக்காய் ஜெபம் பண்ணணும் அப்படின்னாங்க. இப்போ என்ன காரியம்னு கேட்ட பொழுது, அவள் அதை கல்லூரிக்கு போகும் வழியிலே ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த வாலிபத்திற்குரிய பிரச்சனை, அவள் அந்த பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டாள். ஆகவே அவள் இப்போ பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறாள். ஆனால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிற வார்த்தை, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில பல காரியங்களை குறித்த பயம் உங்களுக்கு இருக்கலாம். இன்னைக்கு அலுவலகத்துக்கு போகணும், அங்கே இப்படி ஒரு பிரச்சனை காத்திருக்கும். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், அங்கே இப்படி ஒரு பிரச்சனை காத்திருக்கிறது. இன்னைக்கு இன்ன காரியத்துக்காய் நான் ச போகணும், அதுக்கு ஒரு பிரச்சனை காத்திருக்கிறது. இப்படி பிரச்சனைகளோடு அந்த பிரச்சனைகளை பார்த்து பயந்து கொண்டு ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளை நீ ஜெபித்து விட்டு தைரியமாய் போ, நீ பயப்படுகிற காரியம் இங்கே இருக்காது. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் பயப்படுகிற அந்த காரியத்தில் எங்களுக்கு நீர் ஒரு விடுதலை தார்.
ஆண்டவரே, உன்னை காக்கும்படி உன் கூடவே நான் இருக்கிறேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, இன்றைக்கு உன்னுடைய பிள்ளைகளோடு கூடவே இருந்தவர்களை பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.